விரைவு செய்தி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். நடுநாட்டில் தோன்றிய அரசியல் சார்பற்ற இயக்கம், கிராமப்புறங்களில் உள்ள விவசாயிகளின் குறைகளை கண்டறிந்து அவற்றை அரசாங்கத்தின் பார்வைக்கு எடுத்துச் செல்லும் இயக்கம். எடுத்துச் செல்வதோடு நிறுத்திவிடாமல் எடுத்துச் சென்ற குறைகளை இடைவிடாமல் முடித்து காட்டும் இயக்கம். விழுப்புரம் மாவட்டத்தின் வேளாண் மற்றும் கல்வியை உயர்த்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காகவே உருவாக்கப்பட்ட இயக்கம். அந்த இயக்கம்தான் விவசாயிகள் முன்னேற்ற சங்கம். தனது இருபத்தைந்தாவது ஆலோசனை கூட்டத்தை விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தலைமை அலுவலகத்தில் நாளை இருபத்தெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை பத்து மணி அளவில் விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் தலைவர் திரு ஆர் ஆர் சக்திவேல் தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தலைமை அலுவலகத்தில் மிக கோலாகலமாக நடைபெற உள்ளன. நமது விவசாயிகள் முன்னேற்ற சங்கம் கடந்த இருபத்தி நான்கு வாரங்களாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நிர்வாகிகளை ஒன்றிணைத்து ஆலோசனை கூட்டங்களை நடத்தி வந்தது. இந்த கூட்டத்தின் மூலம் விவசாயிகளுக்கு ஏற்படும் முக்கிய பிரச்சனைகள், அவற்றை அரசு உதவியுடன் எப்படி தீர்க்கலாம், எதிர்காலத்தில் விவசாயிகளை பலப்படுத்த என்னென்ன முறைகள் அவசியம் என அனைத்தும் விரிவாக விவாதிக்கப்பட்டு பல பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பட்டன. நாளையை நடக்க இருக்கும் இருபத்தி ஐந்தாவது ஆலோசனை கூட்டம் ஒரு மிகச் சிறப்பான வெற்றி கூட்டமாக அமைய உள்ளது. இந்த கூட்டத்தில் வரவிருக்கும் நாட்களில் விவசாயிகளின் நலனை முன்னிலைப்படுத்தும் புதிய அடிப்படை திட்டங்கள் வடிவமைக்க உள்ளன. மேலும் கிராமப்புற விவசாயிகளின் தேவைகளை பூர்த்தி செய்யும் தொலைநோக்கு திட்டங்களும் இக்கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளன. இச்சங்கத்தின் முக்கிய நோக்கமே ஒவ்வொரு கிராமப்புற விவசாயிகளின் முன்னேற்றத்திற்கு தொடர்ந்து செயல்படுவதுதான். எனவே அனைத்து மாவட்ட, ஒன்றிய, கிளை மற்றும் விவசாயிகள் அனைவரும் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்திற்கான மாநில செய்தியாளர் கீழ்மாம்பட்டு எஸ் கோவிந்தன்.